அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறக்கிறதுங்க. இது தமிழ் மாதங்களில் முக்கியமான ஒரு மாதங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையாக பிறந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக வச்சு பார்க்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் கடக ராசிக்கு கிடைக்கப்பெற போகிறது, அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்ல உஷாராக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் மேற்கொண்டா சாதகமாக இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து நிகழப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சு பயன்பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சில பல விஷயங்கள்ல வந்து அதிகமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பொருளாதார ரீதியான ஏற்றம் பலருக்கும் இருக்கப்பெறுகிறதுங்க. முதல் பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது மிக மிக அமோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் கொஞ்சம் விபரீதமான ஒரு காலகட்டம். அதாவது வந்து சில பல சிரமங்கள், கால தாமதங்கள், இடையூறுகள், இடைஞ்சல்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் முதல் பதினைந்து நாட்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்களும் தங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெற போகிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய முயற்சிகள் பெருமளவில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் தங்களுக்கு கை கொடுக்கும். ராஜயோகங்கள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கிரகங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சில முக்கிய கிரகங்களினுடைய இணைவு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் வந்து தரக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. இந்த திரிகோண யோகங்கள் அப்படிங்கிறது வந்து தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் வந்து தொழில் ரீதியா, வியாபாரம் ரீதியா வந்து இரட்டிப்பு லாபம், வளர்ச்சி முதலியவற்றை தருவதற்கான வாய்ப்பு ஒரு புறம் இருக்கிறது. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக மூதாதையர் சொத்துக்கள் கிடைக்கப்பெறலாம். இல்லைன்னா சொத்துக்களில் நீடித்திருந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான ஒரு தீர்வு எட்டப்படலாம். இல்லை வராது அப்படின்னு நினைச்ச பணம் உங்களுக்கு வரலாம். கடன் வந்து வசூலாகும். எதிர்பாராத இடத்துல இருந்து எதிர்பாராத பணவரவு வரலாம். இல்லை எதிர்பார்த்த பணவரவு சட்டென்று உங்கள் கைக்கு வந்து சேரலாம். இந்த மாதிரி நிறைய வகைகளில் உங்களுக்கு வந்து அதிகப்படியான நன்மைகள், பணவரவு, பொருளாதார வளமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தின் அடிப்படையாக ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இப்படி அதிகப்படியான நன்மைகளும் சாதகமான நிலைகளும் முதல் பாதியில தங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கு. இரண்டாவது பாதி சற்று கலவையான நிலைகளை ஏற்படுத்தினாலும் பெரும்பாலும் சாதகமற்ற நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அந்த நேரத்துல எல்லாத்துலேயுமே நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டியதா இருக்கும். ஒவ்வொரு காரியங்களையும் தீர ஆலோசித்து செயல்பட வேண்டியதாக இருக்கும். ஒரு முறைக்கு பல முறை நீங்க சிந்தித்து ஆராய்ந்து ஆலோசனைகளை பெற்று துறை வல்லுநர்களோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ அல்லது கணவன் மனைவியோ நன்கு ஆராய்ந்து நீங்க முடிவெடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த காலம் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தினாலும் கூட சில பல விஷயங்கள்ல வந்து ஏற்றத்தாழ்வுகளையும் கொண்டதாகவே இருக்கப்பெறுகிறது. அதிலும் இரண்டாம் பாதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல எந்த ஒரு விஷயத்தை மேற்கொண்டாலும் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத அறிந்து செயல்படுவது அவசியம். அதே மாதிரி வந்து இந்த நேரத்துல வந்து நிறைய அனுபவ பாடங்களை நீங்க கற்றுக்கொள்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம். இல்லை விரும்பத்தகாத மாற்றங்களாகவும் அவை அமையப்பெறலாம். விரும்பத்தகாத மாற்றங்களாக அமையக்கூடிய பட்சத்துல அது அனுபவங்களாக தங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதனால அதை அதை பத்தி நீங்க பெருசா வந்து கவலைப்பட தேவை கிடையாது. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் இல்லை வெளியில செல்லும் போது எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் களவு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பணியிடத்துல நிலவி வந்த பிரச்சனைகள், மன அழுத்தமான சூழல் விலக்க ஆரம்பிக்கும். எப்படிப்பட்ட சூழலையும் சமாளிக்கக்கூடிய மனநிலை ஏற்படலாம். பணியிடத்துல தங்களின் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில சிலர் நல்ல செயல்கள் நடக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் பல விதத்துல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டங்க. உங்களுடைய வேலையில எதிர்பார்த்த முன்னேற்றம் லாபம் உண்டாக பெறுவீங்க. வாகனம், வீடு, மனை வாங்க நினைப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. தங்களின் பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். அதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் மனதுல நிம்மதியும் உணர்வீங்க. குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதும் வேலைகளை முடிக்கிறதுல எச்சரிக்கையுடன் இருந்தா நன்மைகள் பல உண்டாக பெறலாம். மகிழ்ச்சியான பயணங்கள் செல்ல வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. இந்த காலம் மிகவும் பயனுள்ளதாகவே இருக்குங்க.
தங்களின் பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். பணியிடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் தொடர்பாக பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நிதிநிலை வலுவாகவே இருக்கும். திடீர் பண ஆதாயம், அதிர்ஷ்டம் உண்டாக பெறும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலைகள்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை அமைய பெறுவீங்க. அதே மாதிரி மிகவும் அற்புதமான காலமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்துல நன்மைகள் பலவும் நடைபெற போகிறது. தங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான செயல்பாடுகள்ல மும்முரமாகவே ஈடுபடுவீங்க. வீடு, மனை அப்படின்னு ரியல் எஸ்டேட் தொடர்பாக லாபம் கிடைக்கும். தங்கள் வேலையில வெற்றிக்காக கொஞ்சம் போராட வேண்டியதாகவும் இருக்கும். இருந்தாலும் அதற்கான பலன் முழுமையாகவே கிடைக்கப்பெறுவீங்க. இந்த நேரத்துல கிரகங்கள் மற்றும் பிற கிரகங்களினுடைய பார்வை தங்கள் ராசியின் மீது விழறதுனால லாபம் சற்று அதிகரிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிக நன்மை தரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறாரு. அதனால தங்கள் வேலையை முடிக்கிறதுல ஆற்றலும் தைரியமும் உற்சாகமும் நிறைந்து அதிகரித்து காணப்படுங்க. பணியிடத்துல சக ஊழியர்களுடன் இணக்கமாகவும் அவர்களின் ஆதரவையும் பெறுவீங்க. உங்களுடைய வருமான ஆதாரங்களும் அதிகரிக்கும். தான தர்மங்கள்லையும் இந்த காலகட்டத்துல ஈடுபடுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பல வகையில பார்த்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வேலைகளை வந்து சரியான நேரத்துல செய்து முடித்ததற்கான புத்துணர்ச்சியும் திறமையும் நிறைந்திருக்கும். அதனால எதுலையுமே தங்களால வெற்றி அடையவும் முடியும். திருமண முயற்சியில உள்ளவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த விதத்துல நல்லவரன் அமைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்களுடைய கடின உழைப்பிற்கான வெகுமதியும் கிடைக்கப்பெறுவீங்க. நீங்க முன்னர் செய்த முதலீடு கடின உழைப்பிற்கான பலனை நற்பெயரை பெற வாய்ப்புகளும் இருக்கு. வேலையில கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்வது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலோடு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்க இறங்க ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பிள்ளைகள், மனைவி இவர்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் பூர்த்தி செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து லாபம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறும். அதுவும் உணவு சம்பந்தப்பட்ட வேலையை செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய துவங்கலாம். காரிய தடைகள் இந்த நேரத்தில் விலக்க ஆரம்பிச்சிடும். சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க பிள்ளையார் சுழியும் போடுவீங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் வந்து வேலையில் ஆர்வம் காட்ட வேண்டும். இன்றைக்கான வேலையை இன்றே முடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாளை அப்படின்னு ஒருபோதும் தள்ளி போட வேண்டாம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவதும் உடல் சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மன தைரியம் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திற்குமே நீங்கள் பயப்பட மாட்டீங்க. தலை நிமிர்ந்து தைரியமாக உண்மையை பேசவும் ஆரம்பிச்சிடுவீங்க. எக்காரணத்தை கொண்டும் நீதிக்கு புறம்பா நடந்து கொள்ளவும் மாட்டீங்க. குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்கவும் மாட்டீங்க. உண்மையை பேசுவீங்க. இதனால் பல எதிரிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்வது அவசியம்.